தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கத்தி எடுத்து சென்றாரா சீமான், அவதூறு பரப்பும் ஊடகங்கள். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, அண்ணன் சீமான் குறித்து பொய்யான செய்திகளை இந்த ஊடகங்கள் அதிவேகமாக ஒவ்வொரு நாளும் பரப்பி வருகிறார்கள். அப்படித்தான் நேற்றைய நாள் சீமானிடமிருந்து கத்தி பறிமுதல் செய்யப்பட்டது. உளவுத்துறை சீமானை எச்சரித்தார்கள் என்றெல்லாம் ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். உண்மையில் என்ன நடந்தது என்பது பற்றி சாட்டை துரைமுருகன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்காருங்க. சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊடகங்களின் பொய்ச் செய்தி, திருச்சி விமான நிலையத்தில் என் வாகனத்தின் கீ செயினில் இருந்த நகைவெட்டியை பாதுகாப்பு அதிகாரிகள் கொண்டு செல்ல அனுமதி இல்லை என திரும்ப கொடுக்க சொன்னார்கள். அதை வானூர்தி நிலைய ஊழியரிடம் கொடுத்து வெளியே நிற்கும் கட்சி உறவுகளிடம் கொடுக்க சொன்னேன். அந்த செய்தியை அப்படியே திரித்து தமிழக உளவுத்துறை அண்ணன் சீமான் கத்தி கொண்டு சென்றதாக மொத்த ஊடகமும் பொய் செய்தி வெளியிட்டுள்ளது. அவ்வளவு செய்தி பஞ்சமா என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாருங்க. குறிப்பாக இதற்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதில் முத்து கோபாலகிருஷ்ணன் என்ற சகோதரர் வந்து, இந்த நகைவெட்டி மட்டும் இல்லை, ஊக்கு வைத்திருந்தால் கூட இப்படிதான் செய்தி போட உத்தரவு போல என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசி அதற்கான தீர்வுகளை எடுக்க முயற்சி செய்யாத ஊடகங்கள் ஒவ்வொரு நாளும் அண்ணன் சீமான் குறித்து அவதூறான செய்திகளை மக்கள் மத்தியில் பரப்பி வருவதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.